சூடித்தந்த சுடற்கொடியே.
மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா.
இங்க பாருங்க.
குணமிருக்கும் குலமகளே வா வா, என் வீட்டு வாசல் திறந்து வைத்தேன் வா வா.
என்ன என்னைய பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது?
எனக்கு எப்படி எப்படியோ தெரியுது.
இங்க பாருங்க, இந்த மாதிரி பேச்செல்லாம் என்கிட்ட வேண்டாம். அம்மா, உங்க மனசுல நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
அதான் நீங்களே சொல்லிட்டீங்களே, உங்களை தான் நினைச்சிட்டு இருக்கேன்.
ஹலோ, இந்த மாதிரி ஜாடமாட பேச்செல்லாம் என்கிட்ட வேண்டாம் என்ன?
ஜாட மாடையெல்லாம் பேசலங்க, டைரக்டா தான் பேசுறேன். உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு அதை என்கிட்ட வந்து சொல்லிட்டீங்க. எனக்கும் உங்களை பிடிச்சிருக்கு, அதை தான் இப்ப சொன்னேன், உங்களை தான் நினைச்சிட்டு இருக்கேன்னு.
போதும், நான் பேச வந்ததை பேசுறேன். எங்க அப்பா கிட்ட எதுக்கு என்னைய பொண்ணு கேட்டீங்க?
உங்களை பொண்ணு கேட்கணும்னா உங்க அப்பா கிட்ட தானே கேட்கணும்.
இங்க பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் பேசுற வேலை வேண்டாம். நான் கேக்குறதுக்கு டைரக்டா அப்படியே பதில் சொல்லுங்க. நான் கோவமா பேசிட்டு இருக்கேன்.
இது என்னங்க வம்பா இருக்கு? நான் பாட்டுக்கு செவனேன்னு கல்யாணத்துக்கு பொண்ணு தேடிட்டு இருந்தேன். நீங்களா தானங்க வந்து எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் இப்படி படிச்சிருக்கேன் அப்படி படிச்சிருக்கேன், உங்களையும் நல்லா பாத்துக்குவேன், உங்க பிள்ளையும் நல்லா பாத்துக்குவேன், உங்க பிசினஸையும் நல்லா பாத்துக்குவேன், இந்த வீட்டை அப்படியே கட்டி காப்பாத்துவேன்னு சொன்னீங்க. சரின்னு உங்க அப்பா கிட்ட பொண்ணு கேட்டேன். இதுல என் தப்பு என்ன இருக்கு?
தப்புதான், தப்பு தாங்க, தப்பு தான். நான் பேசுனது தப்பு தான். எனக்கு உங்களை பிடிக்கல. அதுலயும் கல்யாணம் முடிச்சு ஒரு பிள்ளைய கையில வச்சுக்கிட்டு இருக்கிறவரை ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லைங்க. அப்புறம் உங்க தம்பி இருக்கார்ல, அவரையும் இந்த வீட்டுல வச்சுக்கிட்டு சகிச்சுக்கிட்டு உங்க கூட வாழணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை. அப்படி ஒண்ணு நான் எந்த விதத்துலயும் குறைஞ்சு போயிடல. முதல்ல எங்க அப்பா கிட்ட பேசி இந்த பொண்ணு பார்த்தத இல்ல இந்த பொண்ணு கேட்டதை எனக்கு வேண்டாம்னு சொல்லிருங்க.
அப்படியா? சரி, அப்பனா ஒண்ணு பண்ணுவோம், என் தம்பியை யூகேக்கு அனுப்பிடுவோம், நம்ம ஜாலியா இருக்கலாம். ம்
உங்க தம்பி யூகேக்கு அனுப்புறதா?
ஆ அவன் அங்கதானே இத்தனை வருஷமா இருந்தான், இன்னமும் அங்கேயே இருக்கட்டும், அனுப்பிடலாம். அப்புறம் வாகா குட்டி அவனை வேணா ஏதாவது ஆசிரமத்துல சேர்த்துடலாம். ம் சேர்த்துடலாமா? அப்புறம் எங்க அம்மா இருக்கிறது கூட டிஸ்டர்பன்ஸா இருந்தா ஏதாவது முதியோர் இல்லத்துல சேர்த்துடலாம். ம் சேர்த்துடலாமா? அப்புறம் நம்ம ஜாலியா இருக்கலாம். ம்
இப்படி எல்லாம் பேசாதீங்க.
என் அம்மா, என் தம்பி, என் பிள்ளைய விட்டுட்டு நானே இருந்தாலும் நீங்க இருக்க மாட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அதுக்காக தான் அப்படி சொன்னேன். ஏன்னா என் அம்மாவை எப்பவோ நீங்க அத்தைன்னு கூப்பிட்டால் தானே. ம் என் தம்பி உங்களை இவ்வளவு பேசியிருக்கான், ஆனாலும் நீங்க அவனை பொறுத்துக்கிட்டதுக்கு காரணம் என் தம்பின்னு தானே. ம் அப்புறம் என் பிள்ளைய பத்தி சொல்லவே வேண்டாம். நீங்க என்னைய விட்டு கொடுத்தாலும் விட்டு கொடுப்பீங்க, ஆனா என் பிள்ளைய விட்டு கொடுக்கவே மாட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். சும்மாதாம்மா அப்படி சொன்னேன், எதுக்கு இவ்வளவு கோபம்? ம் அப்படி என்ன ஆச்சு? அப்பா பேசினாரா?
என்னடாச்சு? ம், என்னம்மா என்னாச்சு? என்னம்மா கேக்குறேன்ல, என்னாச்சு? எதுனாலும் என்கிட்ட சொல்லக்கூடாதா? ம், சொல்லலாமா? எப்படிம்மா? ம்,
எனக்கு உங்களை பிடிக்கல.
பிடிக்கலையா? பிடிக்காம தான் இத்தனை வருஷமா என்னையவே நினைச்சிட்டு இருந்தீங்களா? ம்,
அது அது அறியாத வயசு, பக்குவம் இல்லாத வயசு. ஒரு வயசு கோளாறுல உங்க மேல ஆசைப்பட்டுட்டேன். அது தப்புன்னு இப்பதான் புரியுது. அதனால உங்களை பிடிக்கல. இப்ப பக்குவம் வந்துருச்சு, விவரம் நல்லா தெரிஞ்சிருச்சு, அதனால பிடிக்கல.
<laughs> அப்படியா? சரி, அப்புறம்?
அப்புறம் அதான் பிடிக்கல. எங்க அப்பா கிட்ட நீங்க பொண்ணு கேட்டதே தப்பு. என்கிட்ட நீங்க முதல்ல கேட்டிருந்திருக்கணும். அப்புறமாட்டி அப்பா கிட்ட பேசி இருந்திருக்கணும்.
நீங்க என்ன பிடிச்சிருக்குன்னு வந்து என்கிட்ட சொன்னதுனால தான் நான் அப்பா கிட்ட பொண்ணு கேட்கவே செஞ்சேன்.
அதான் அறியாத வயசு.
அது அப்போ இல்ல, இப்போதான் பக்குவம் வந்துருச்சே, விவரம் நல்லா தெரிஞ்சிருச்சே அப்படின்னு நீங்க தான் சொன்னீங்க. இங்க பாருங்க, என்ன பாருங்களேன், என்ன பிரச்சனை? ராஜு சார் இந்த கல்யாணம் வேண்டாங்கிறாரா? அவருக்கு என்ன பிடிக்கலையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்புறம் வேற என்ன பிரச்சனை?
எனக்கு உங்களை பிடிக்கல, அதான் பிரச்சனை.
சரி, பிடிக்கல, அப்புறம் எதுக்கு நான் மரத்துக்கு கட்டின தாலியை எடுத்து உங்க கழுத்துல நீங்க கட்டியிருக்கீங்க?
அதான் அது அறியாத வயசு.
சரி, இப்பதான் எல்லாம் தெரிஞ்சிருச்சுல்ல, இப்போ அந்த தாலியை கழட்டிட வேண்டியதானே?
நான் கலட்டிட்டேனே.
இதுக்கு பேர் என்னது?
கழட்டி வைக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், மறந்துட்டேன்.
அச்சச்சோ, கழட்டி வைக்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தீங்க, பாவம் மறந்துட்டீங்க. சரி பரவாயில்ல, இப்போ நான் தான் ஞாபகப்படுத்திட்டேன்ல, இது என்னோட தானே, நான் வச்சுக்கவா?
தரமாட்டேன்.
ஏன் என்னோட தானே?
உங்களோடது ஒன்றும் கிடையாது. கோயில் மரத்தில் கட்டிட்டீங்கல்ல, அப்போ இது சாமிக்கு தான் சொந்தம், யார் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓஹோ, அப்போ இதுவும் சங்கரன் கோவில் வழக்கம், எனக்கு தான் தெரியல என்ன?
ஆமா.
சரி போகட்டும். இது என்னது?
டார்லிங், என் சுக்கி ஃப்ரெண்ட் அப்பாவை பார்க்கணும் பேசணும்னு போனாங்க, இன்னமும் வரல.
வரட்டும் வரட்டும், பதறாம பேசிட்டு வரட்டும். அவங்களுக்கு என்னென்ன பேசணுமோ பேசிட்டு வரட்டும். ம், நம்ம வெயிட் பண்ணலாம்.
என்ன பேசுவாங்க
தெரியலையே, என்னென்னமோ பேசுவாங்க, நமக்கு எதுக்கு அதெல்லாம்?
ஆமா, அப்பாவும் என் சுக்கி ஃப்ரெண்டும் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு பேசுறதுக்கு நிறைய இருக்கும். எனக்கு நான் என் சுக்கி ஃப்ரெண்டு கிட்ட பேசுறதுக்கு நிறையவே இருக்கும். அது மாதிரிக்கு தான்.
ஆ, இருக்கும் இருக்கும்.
உங்களுக்கு உங்க டார்லிங் அவங்க ஃப்ரெண்டா?
யாரு அவளா? அவ அவ ஃப்ரெண்டு தான், ஃப்ரெண்டு மாதிரி தான்.
ஆ சரி.
இது என்னது? ம், என்னது தானே?
இல்ல
இல்ல, இது என்னது, என்னோடது, எனக்கு நல்லா தெரியும். என் தாயத்து தானே இது? என்னம்மா, என்னோடது தானே? போதும், அழுததெல்லாம் போதும். இது வரைக்கும் நீங்க அழுதது, பட்ட கஷ்டம் எல்லாம் போதும். கல்யாணம் பண்ணிக்கலாமா? ம், பண்ணிக்கலாமா?
வேண்டாம், முதல்ல கையை எடுங்க.
கையை எடுத்துட்டேன். சரி, என்ன வேண்டாம்?
எனக்கு நீங்க வேண்டாம்.
ஆனா எனக்கு நீங்க வேணுமே. நான் ராஜு கிட்ட பேசட்டா?
வேண்டாம்.
அப்போ ராஜு தான் பிரச்சனை இல்லையா?
இல்ல, எனக்கு உங்களை பிடிக்கல.
சரி, பிடிக்கல, பிடிக்கவும் வேண்டாம். அப்போ நான் வேற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கவா? மேட்ரிமோனியல் பார்த்து, குங்குமம் மேட்ரிமோனியல் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கவா?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
என்ன வேண்டாம்? என்னம்மா வேண்டாம்? இங்க பாருங்க, என்ன பாருங்க. என்ன பார்த்து எதுனாலும் நீங்க ஓப்பனா பேசினாதான் அடுத்து என்ன செய்யறதுங்கிறத நான் பார்க்க முடியும்.
கையை எடுங்க.
எடுத்துட்டேன். இப்போ என்ன செய்யணும்?
நீங்க வேற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க.
அப்போ நீங்களே ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கொடுங்க எனக்கு.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். ராஜுவுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை. அவனுக்கு நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறது பிடிக்கல. அவன் என்ன உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு சம்மதிக்க மாட்டான். அவன் அவன் சம்மதம் இல்லாம நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. இந்த பிரச்சனையில அவன் வீட்டை விட்டு போயிட்டான். எனக்கு நீங்க எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி ராஜுவும் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு முன்னாடியே என் லைஃப்ல வந்தவன் அவன். நான் நான் அவனுக்காக பாப்பனா இல்ல கடைசி வரைக்கும் என் லைஃப்ல வரப்போற உங்களுக்காக பாப்பனா? எனக்கு ஒண்ணுமே புரியல. இப்ப இப்ப ராஜு வீட்டுல இல்ல. அவன் இல்லனா அவன் இல்லனா அதுதான் சொல்றேன், நமக்கு கல்யாணம் வேண்டாம். எனக்கு உங்களை பிடிக்கல. நீங்க வேற வேற பொண்ணு.
சரிம்மா, நான் ராஜு கிட்ட பேசுறேன்னு தானே சொல்றேன்.
நீங்க நீங்க எனக்காக யாருக்காகவும் யாருக்கிட்டையும் இறங்கி போய் பேசக்கூடாது. எனக்கு அது பிடிக்காது.
சரி, அப்போ இதுக்கு என்னதான் முடிவு?
முடிவுனா முடிவுன்னா நீங்க இப்படியே இருங்க. நானும் வாகக்குட்டியை பார்த்துக்கிட்டு உங்களை பார்த்துக்கிட்டு இப்படியே இருந்துடுறேன். எல்லாம் சரியா போகும்.
நம்ம ரெண்டு பேரும் இப்படியே இருந்துடலாம். பட் ராஜு அப்படியே இருக்க மாட்டாரே. அவர் உங்களுக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்காராம், அதுவும் திருநெல்வேலி மாப்பிள்ளை.
சிரிக்காதீங்க என்ன.
ம் சரி
நான் அந்த திருநெல்வேலி மாப்பிள்ளைய கட்டிக்க மாட்டேன், வேற யாரையுமே கட்டிக்க மாட்டேன், உங்களையும் யாரையும் கல்யாணம் பண்ணிக்க விட மாட்டேன், வாகா குட்டியவும் யாருக்கும் கொடுக்க மாட்டேன்.
சரி, என்ன கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம், ஆனா என்ன பிடிச்சிருக்கு தானே?
கையை எடுங்க சொல்லிட்டேன்.
அட இருடி, என்ன பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அதை மட்டும் சொல்லு. ரொம்ப யோசிக்கணும் போலயே.
என்னது பூ வச்சிருக்கீங்க?
ஆமா, எனக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு, பொண்ணுக்கும் என்ன ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நானும் தெரிஞ்சுக்கிட்டேன், அவங்களும் என்கிட்ட சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன, மாமனார் கிட்ட பொண்ணும் கேட்டாச்சு, அடுத்து பூ வைக்க வேண்டியது தானே, அதான் வச்சுட்டேன். பூ வச்சாச்சுன்னா அடுத்து நிச்சயதார்த்தம் தான், அதுக்கடுத்து கல்யாணம் தான். பொண்ணுக்கு எந்த தேதி வசதி சொல்லி விட்டீங்கன்னா கல்யாண வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடலாம்.
கையை எடுங்க. நான் இவ்வளோ நேரம் பேசினது எதுவும் உங்களுக்கு சீரியஸா புரியலன்னா?
ஆஹா, உங்களுக்கு தான் புரியல. நான் சிரிச்சுக்கிட்டே பேசுனதுனால நீங்க தான் நான் பேசுனதை சீரியஸா எடுத்துக்கல.
இங்க பாருங்க, நம்ம ரெண்டு பேரும் இப்ப இருக்கிற மாதிரி இப்படியே இருந்துருவோம் அப்படின்னா யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது. நான் வரேன், இல்ல நான் போறேன்.
அடியே, சுக்கி என்கிற துளசி என்கிற மலர்விழி, அவ்வளவுதானா? இன்னும் வேற எதுவும் பேர் வச்சிருக்கியாடி? அடியே நில்லடி, நான் சொல்றதை கேட்டுட்டு போ. ஆ, பார்த்து பார்த்து கண்ணு சுளுக்கிக்கிடாம. நீ சொல்ற மாதிரி நம்ம ரெண்டு பேரும் இப்படியே இருந்துக்கலாம், அப்போ யாருக்கும் எந்த பிரச்சனை வராது. இந்த ஐடியாலாம் எனக்கு செட் ஆகாது. எனக்கு நீ என் பொண்டாட்டியா வேணும். உன்னை பக்கத்துலயே வச்சுக்கிட்டு சும்மா பாத்துக்கிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் என்னால முடியாது. என் கையால ஆல்ரெடி நீ தாலி வாங்கிட்ட, அதனால ஆல்மோஸ்ட் நீ எனக்கு பொண்டாட்டி ஆயிட்ட ஏற்கனவே. இப்போ நீயா மரியாதையா என் கூட வந்து குடும்பம் நடத்துறியா, இல்ல நான் உன் வீட்டுக்கு வந்து உன்னை தூக்கிட்டு வந்துடவா? ம், எப்படி வசதி சொல்லு.
நீங்க இப்படி என்கிட்ட பேசினது மட்டும் என் ராஜுவுக்கு தெரிஞ்சதுன்னு வைங்க.
ஆ, என்ன செய்வாரு?
இங்க பாருங்க, தேவையில்லாம பிரச்சனை வேண்டாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனா பிரச்சனை பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா என் ராஜுவும் சும்மா இருக்க மாட்டான். சரி, ஓயாம சொல்லக்கூடாது, உங்க மனசு கஷ்டப்படுமேன்னு நினைச்சேன். எனக்கு உங்களை பிடிக்கலங்க, இதுதான் உண்மை. நீங்க எனக்கு வச்சு விட்ட பூ எனக்கு வேண்டாம். நான் சொன்னது புரிஞ்சிருக்கும். இனிமேல் என்னை தொந்தரவு பண்ண மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நானும் இனிமேல் இங்கே வரமாட்டேன். வாக்கா குட்டியை பார்த்துக்கிறதுக்கும் சரி, இல்லை வேற எதுக்குனாலும் சரி வரமாட்டேன்.
மலர், அவசரப்பட்டு என்கிட்ட சவால் விடாத. போன வேகத்திலேயே உன்னை திரும்பி வர வைக்க என்னால முடியும்.
என்ன பண்ணுவீங்க? உங்க கல்யாணத்துக்கு வேற ஒரு பொண்ணை பார்ப்பீங்க அதானே? நான் உடனே பதறிக்கிட்டு ஓடி வருவேன் அதானே? நீங்க என்ன செஞ்சாலும் யாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் I don't care. வாக்கா குட்டியை உங்களை உங்க குடும்பத்தை எல்லாத்தையும் மொத்தமாக நல்லா பார்த்துக்கிற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் வரேன், சாரி போறேன்.
ரொம்ப நேரமே ஆயிடுச்சு. என் ஃப்ரெண்ட் உள்ள போய். டார்லிங்.
என்ன டார்லிங்?
இன்னமுமே வரல என் சுக்கி ஃப்ரெண்ட்.
வருவாங்க டார்லிங், வரட்டும். என்ன அவசரம் உனக்கு?
ஆ வரட்டும் வரட்டும். அப்புறம் என் சுக்கி ஃப்ரெண்ட் ஏதாவது உங்களை திட்டுட்டாங்கல்ல கோபத்துல, நான் அவங்க கிட்ட கேட்க மாட்டேன்.
ஏன் ஏன் கேட்க மாட்டேன்?
அவங்க பாவம், அதனால கேட்க மாட்டேன்.
ஓஹோ, அப்ப நான் பாவம் இல்லையா? நான் அவங்கள திட்டினா மட்டும் என்கிட்ட சண்டைக்கு எகிரிக்கிட்டு வந்தா இப்போ அவங்க என்ன திட்டினதுக்கு மட்டும் கேட்க மாட்டியா?
தம்பி, அவங்க உங்களை இன்னொரு நாளைக்கு திட்டுனாங்கன்னா அப்பம்போது கேட்கிறேன்.
அப்போ உனக்கு உன் டார்லிங்கை விட உன் சுக்கி ஃப்ரெண்டு தான் முக்கியம்.
ஆ ரெண்டு பேருமே எனக்கு பிடிக்கும்.
இல்ல இல்ல, உனக்கு உன்னோட சுக்கி ஃப்ரெண்டு தான் பிடிக்குது, என்ன ரெண்டாவது தான் பிடிக்குது.
இல்ல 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 டார்லிங், நீங்க அவங்கள ரொம்ப தடவை திட்டிட்டீங்க. ஆனா அவங்க உங்களை ஒரு தடவை தானே திட்டிருக்காங்க. இன்னொரு தடவை திட்டுனா தம்பி கேப்பான்.
இதெல்லாம் நல்லாவே இல்ல, பாத்துக்கோ.
நல்லா இருக்கு நல்லா இருக்கு. என் சுக்கி ஃப்ரெண்ட் வந்தாச்சு. சுக்கி ஃப்ரெண்ட் டார்லிங், நான் இன்னொரு கத்துட்டுனாங்கன்னா கேக்குறேன், கோச்சுக்கிறாதீங்க. சுக்கி ஃப்ரெண்ட். குட்டி பிள்ளை என்னடா தங்கம் அப்படியே இருக்கீங்க? உங்களுக்காக தான் வெயிட்டிங். பாடம் படிப்போமா? அது குட்டி பிள்ளை, எனக்கு கொஞ்சம் எக்ஸாம் இருக்கு. நான் போய் படிச்சு எக்ஸாம் எல்லாம் எழுதிட்டு அதுக்கப்புறமா தம்பி வீட்டுக்கு வரட்டுமா? என்ன எக்ஸாம்? அது நான் டீச்சருக்கு டீச்சருக்கு எக்ஸாம். எக்ஸாம் எங்க அம்மாவும் தான் எக்ஸாம் எழுதுறாங்க. அவங்களுக்கு எக்ஸாம் முடிய போகுது, உங்களுக்கு முடிய போகலையா? அவங்களுக்கு முடிய முடிய போகுதுல்ல, எனக்கு இனிமே தான் ஆரம்பிக்க போகுது. நான் எக்ஸாம் எழுதிட்டு அதுக்கப்புறமா வாங்க குட்டி வீட்டுக்கு வரட்டுமா? எப்போ வருவீங்க? சீக்கிரமா வந்துருவேன். சீக்கிரமா எக்ஸாம் எல்லாம் நல்லா எழுதி முடிச்சிட்டு ஓடியாந்துருவேனே. எப்போ எக்ஸாம் முடியும்? சீக்கிரமே முடிஞ்சிரும்டா கண்ணா. சரி சரி சரி, நல்லா எக்ஸாம் எழுதுங்க அண்ணா. ம் சரிடா குட்டி, நல்லா எக்ஸாம் எழுதுறேன். நீ நீ சமத்தா இருக்கணும் என்னப்பா? அப்பா கிட்ட, பாட்டி கிட்ட, சித்தப்பா கிட்ட, எல்லார்கிட்டையும் சமத்தா இருக்கணும். எந்த சேட்டையும் பண்ணக்கூடாது. வேலை வேலைக்கு நல்லா சாப்பிடணும். ம் சைக்கிள் ஓட்டும் போது மெதுவாக ஓட்டணும். அப்புறம் ரொம்பலாம் ரொம்ப ஓட்டக்கூடாது. ஒரு ரெண்டு மூணு ரவுண்டு தான், அதுக்கு மேலே போகக்கூடாது. அப்புறம் அப்புறம் தண்ணி நிறைய குடிக்கணும். ம் சரியா? ம் ம் நீங்கள் கொஞ்சம் கோவமெல்லாம் குறைச்சிட்டு கேர் எடுத்து பிள்ளைய பார்த்துக்கோங்க. எனக்கு எக்ஸாம் இருக்குது, நான் வரேன், கிளம்புறேன். படிக்க நிறைய இருக்குது.
என்ன உள்ள போய் ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னமும் மலர் சிஸ்டரை காணோம். சிஸ்டர் சிஸ்டர் சிஸ்டர், உங்களுக்காக தான் இவ்வளோ நேரம் இங்கே வெளியவே நின்றுட்டு இருந்தேன். அப்புறம் சிஸ்டர் பேசுனீங்களா எங்கள் மாமா கூட? நீங்கள் எப்படியும் வெளியே டக்குன்னு வந்துடுவீங்கன்னு எனக்கு தெரியும். காரை வேற இங்கே பாதையில் நிப்பாட்டிட்டு போயிருந்தீங்களா, அதனால தான் வருவீங்கன்னு சொல்லி நின்றுட்டு இருந்தேன். என்னாச்சு சிஸ்டர்? நீங்கள் எதுக்கு இதெல்லாம் என்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க? சிஸ்டர் இன்னமும் நீங்கள் நார்மல் ஆகலையா? உங்கள் ஃப்ரெண்ட் அவங்க ராஜு சார் அவங்க தான், அதான் எதுவும் ப்ராப்ளம் அவங்களுக்கு? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க சிஸ்டர். இப்படி வெட்டுனாப்புல பேசாதீங்க சிஸ்டர். நான் உங்களுக்காகத்தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் உங்ககிட்ட பேசணும்னு. என்கிட்ட பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன சிஸ்டர் இருக்கு? இருக்குல்ல சிஸ்டர், நீங்களும் நானும் ஒரே வீட்டுக்கு மருமகளாக போக போகிறோம், அண்ணன் தம்பிக்கு வாக்கப்பட போகிறோம். அப்போது நீங்கள் எனக்கு சிஸ்டர், நமக்குள்ளே பேசுறதுக்கு ஆயிரம் விஷயம் இருக்கும். அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவும் கிடையாது. என்ன சிஸ்டர், எங்கள் மாமா மரத்துக்கு கட்டின தாலி எடுத்து உங்கள் கழுத்தில் கட்டியிருக்கீங்க. எங்கள் மாமாவை பிடிக்காமலாம் இப்படியெல்லாம் பண்ணியிருக்கீங்க? தெரியாமல் பண்ணிட்டேங்க, வயசு கோளாறுல காதல் வயசுல அந்த மாதிரிலாம் பண்ணிட்டேன். சிஸ்டர், நான் மதுரைக்கு வந்ததுலேருந்து உங்களுக்கே தெரியாமல் உங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். நீங்கள் ரொம்ப பொறுமையானவங்க, எவ்வளோ பக்குவமானவங்க. நான் உங்களை பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். ஒவ்வொரு விஷயத்துலையும் அந்த விஷயத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ணுற விதத்தை வச்சு எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு சிஸ்டர். நீங்கள் இப்படி பேசுகிறீங்க அப்படின்னா வேணுக்கு என்ன தான் இப்படி பேசுகிறீங்கன்னு என்னால் நல்லா புரிஞ்சுக்க முடியுது சிஸ்டர். எம்கே உங்களை கொஞ்சம் தரக்குறைவாக பேசுனதுனால ராஜு சாருக்கு கோவம் இருக்கிறது நியாயம்தான், இருக்கணும். ஒரு ஃப்ரெண்டுக்கு அப்படியெல்லாம் கோவம் வரதான் செய்யணும். ஆனால் அந்த கோவத்தை அப்படியே வச்சுக்கிட்டே இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை சிஸ்டர். கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா அது என்ன ஏதுன்னு புரியும். எம்கே சைடுலையும் ஒரு நியாயம் இருக்குது. அவர் ஏன் அப்படியெல்லாம் பேசினாரு உங்ககிட்ட, இல்லை மற்ற பொண்ணுங்க கிட்ட ஏன் அப்படி பிஹேவ் பண்ணுறாருங்கிறதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ராஜு சார்கிட்ட எடுத்து சொல்லலாம், ராஜு சாரும் புரிஞ்சுக்குவார். கொஞ்சம் எனக்கு டைம் கொடுங்க, நான் உங்ககிட்ட பேசுகிறேன். என் ராஜுவை பற்றி நீங்கள் பேச வேண்டாம் சிஸ்டர். இல்லை சிஸ்டர், நான் ராஜு சார் மேலே கோவப்படலை. அவர் கோவத்தில் நியாயம் இருக்குன்னு தான் நானும் சொல்கிறேன். ஆனால் எம்கே சைடுலேயும் ஒரு நியாயம் இருக்குது, அதை என்னன்னு கொஞ்சம் கேளுங்கன்னு தான் சொல்கிறேன். எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நம்ம எங்கேயாவது போய் பேசுவோம். இங்கே நின்று பேசுனா எம்கே பார்த்தா என்ன என்ன பண்ணுவானே தெரியாது, அதான் சொல்கிறேன். வேற எங்கேயாவது போய் பேசுவோம் சிஸ்டர். ஓஹோ, அப்படி பயந்து பயந்தெல்லாம் நீங்கள் என்கிட்ட பேச வேண்டாம் சிஸ்டர். முதல்ல நீங்கள் என்கிட்ட பேசவே வேண்டாம் சிஸ்டர். நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நான் என் வேலையை பார்க்குறேன். எல்லாம் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் சிஸ்டர். இது உங்களோட லைஃப், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ராஜு சார் உங்கள் ஃப்ரெண்டு தான், ஆனாலும் என் மாமா உங்களுக்கு அதுக்கும் மேலே தானே. ஒரு பொண்ணா என்னால் அதை ஃபீல் பண்ண முடியும். ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்டுக்காக எங்கள் மாமாவை மிஸ் பண்ணிடாதீங்க சிஸ்டர், ப்ளீஸ். எல்லாருமே அவங்கவுங்க சைடில் என்ன நியாயம் இருக்கோ அதை மட்டும்தான் பார்க்குறாங்க. ஆப்போசிட் சைடில் இருக்கிறவங்களோட நியாயத்தை பார்க்கவே மாட்டேங்கிறாங்க. சரி, போயிட்டு வரட்டும்.
சொல்லு சுக்கி.
எங்கடா இருக்க? கிளம்பிட்டியா?
ம்,
ஊன்னா என்ன அர்த்தம்?
கிளம்பி வந்துட்டு இருக்கேன்.
எப்ப வருவ?
நைட்டுக்குள்ளே வந்துடுவேன்.
சீக்கிரமா வந்து சேரு.
அப்பா பேசினாரு.
பேசினாரா? என்ன பேசினாரு?
நீ கேஎஸ் சாரை எனக்கு பிடிக்கலன்னு சொல்லி அப்பா கிட்ட சொல்லியிருக்க போல.
அப்பா கிட்ட மட்டும் இல்ல, கேஎஸ்ஆர் கிட்டே போய் சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஏன் சுக்கி?
ஏன்னா நீ வீட்டை விட்டு போவ, நீ இல்லாம நான் கல்யாணம் பண்ணிக்கணுமா?
உனக்கு அவரை பிடிச்சிருக்குல்லடா.
எனக்கு பிடிச்ச பத்தாதேடா, உனக்கும் பிடிக்கணும்.
எனக்கு அவரை பிடிச்சிருக்கு சுக்கி. ஆனால் அவருக்கு உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. அதே சமயம் உன் விருப்பத்துக்கு குறுக்க நிற்கிறதுக்கு நான் விரும்பலை சுக்கி. அதனால தான் நான் கிளம்புனேன். இப்போ நீ தேவையில்லாமல் ப்ராப்ளம் கிரியேட் பண்ணிட்டு வந்திருக்க.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. எனக்கு யாருமே வேண்டாம், நீயும் காலியாவும் போதும். கிளம்பி வந்துகிட்டு இருக்கேல, வா வந்து சேரு. மற்றதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் பேசிக்கலாம்.
சுக்கி, இது உன்னோட லைஃப், உனக்கு பிடிச்ச மாதிரி இரு.
எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறதுக்கு எனக்கு தெரியும்டா, நீ வந்து சேரு.
இப்போ காளியா, ஆச்சி, அப்பா எல்லாரும் தேவையில்லாமல் என் மேலே கோவப்படுவாங்க சுக்கி.
யாரும் உன்னை எதுவும் சொல்ல மாட்டாங்க, உன் மேல கோவப்படவும் மாட்டாங்க. அப்படியே ஏதாவதுன்னா நான் பாத்துக்கிறேன். எனக்கு பிடிக்கல, என் ராஜுவுக்கு பிடிக்காத எந்த விஷயமும் எனக்கும் பிடிக்காது, அவ்வளவுதான். அத்தோட முடி. நீ வந்துட்டு இருக்கேல, வா வந்து பேசிக்கலாம்.
ம் சரி, ஓகே, வரேன்.
ஆ பார்த்து பத்திரமா வா. சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டாச்சு. சரி வா வந்து பேசிக்கலாம் வா.
ம்.
என்ன மன்னிச்சிருங்க, என்ன மன்னிச்சிருங்க. I'm so sorry. வாகா குட்டி, இனிமே உன் சுக்கி ஃப்ரெண்ட் வர மாட்டேன்டா. என்ன தேடாத. நான் இதுக்கு அவரை பார்க்காமலே இருந்திருக்கலாம். திரும்ப நான் இங்க இந்தியாவுக்கு வராமலே இருந்திருக்கலாம். கைக்கு எட்டி.
காளியா, அவர் வேண்டான்னு சொல்லி அவர்கிட்டயே சொல்லிட்டு வந்துட்டேன்டா. அவர் கஷ்டப்படக்கூடாது கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்சு நானே அவரை கஷ்டப்படுத்திட்டு வந்துட்டேன்டா. ஏன்டா எனக்கு மட்டும் இப்படி எல்லாம் நடக்குது?
ராஜு வரட்டும், நான் அவன்கிட்ட பேசுறேன்.
வேண்டாம், நீ அவங்கிட்ட பேச வேண்டாம். இத பத்தி என்னமே யாருமே பேச வேண்டாம். நம்ம நம்மளாவே இருக்கலாம், எப்பவும் போலயே இருக்கலாம். நமக்கு யாருமே வேண்டாம்டா, யாருமே வேண்டாம். நம்ம நம்ம மூணு பேருக்கு இடையில யாருமே வர வேண்டாம் காளியா. வரணும்னு நினைச்சா அவங்களுக்கு தான் கஷ்டம் பாத்தியா. வேண்டாம், வர வேண்டாம், யாருமே வர வேண்டாம். நம்ம மூணு பேர் மட்டும் எப்பவும் போல இருந்துக்க வேண்டாம்.
நீ இப்படி சொல்ற, ராஜுவுக்கு ஆச்சி பொண்ணு பார்த்தாங்கன்னா அப்ப அவன் கல்யாணம் பண்ணத்தானே செய்வான்.
அவனுக்கு பிடிச்சிருந்தா அவன் கல்யாணம் பண்ணிக்கட்டும்டா. அவன் அவன் நல்லா இருக்கட்டும்.
அவன் நல்லா இருக்கட்டும். அப்போ உன் லைஃப்ல உனக்குன்னு யாருமே வேண்டாமா?
இங்க பாரு, இத பத்தி பேசவே வேண்டாம். அவன் வந்ததும் தயவு செஞ்சு அவன்கிட்ட இந்த இதெல்லாம் பேசிடாதடா. நான் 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 என்ன மாத்திக்கிறேன். எனக்கு அது பழக்கம் தானே. இத்தனை வருஷமா நான் இருக்கலையா அவர் இல்லாம. அது மாதிரி நான் இனிமேல இருந்துக்கிறேன்டா. அவங்கிட்ட இதை பத்தி பேசாத. எப்பவும் போல நம்ம நார்மலாவே இருப்போம். நீ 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 அவர் கூடவே இரு. என்ன அவருக்கு ஏதாவது ஒண்ணுன்னா உடனே பார்த்துக்கோ. வாக்க குட்டியை நல்லா பார்த்துக்கோடா. வாக்க குட்டியை நல்லா பார்த்துக்கோடா. அவனுக்கு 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 சிட்டு கூட பேசுறதுக்கு சொல்லிக் கொடு. சிட்டு சிட்டு நல்லா பேசும். அவன்கிட்ட நல்லா ஃப்ரெண்ட் ஆக்கி விடு. அவன் யாருக்கிட்டடா பேசுவான்? காளியா, என்னால முடியலடா காளியா.
சுக்கி, நீ இவ்வளவு கஷ்டப்பட தேவையே இல்லை சுக்கி. கொஞ்சம் கொஞ்சம் ராஜு கிட்ட நம்ம பேசுவோம், அவன் புரிஞ்சுப்பான்டா.
வேண்டாம் வேண்டாம், என் கஷ்டம் என்னோடய போகட்டும். அவனுக்கு இது எதுவுமே தெரிய வேண்டாம், விட்டுரு. நான் நான் என்ன மாத்திக்கிறேன். என்ன ஒரு நாள் ரெண்டு நாள் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், அழுவேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் நான் மாத்திக்குவேன் காளியா. நீ நீ இதெல்லாம் எதுவுமே ராஜுக்கிட்ட சொல்லாதன்னு. அவன் வர விட்டு நம்ம எப்பவும் போல கேஷுவலாக இருப்போம். நீ நீ அவர்கிட்ட வேலைக்கு போக விருப்பம் இருந்தா போ, இல்லை உனக்கு பேசாம சென்னை ஸ்கூல்ல நீ பாத்துக்கிறியா?
நான்லாம் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன்.
சரி, அப்போ நீயும் ராஜுவும் இங்கே மதுரையில் இருக்கிற ஸ்கூலை பார்த்துக்கங்க. நான் நான் சென்னைக்கு போயிடுறேன். அதான் எனக்கு நல்லது, எல்லாருக்குமே நல்லது. சரியா? அப்படி செஞ்சிருவோமா?
அவன் வரட்டும், பேசுவோம்.
ம் சரி.